அனைவருக்கும் வணக்கம். Vainatheyaவின் கதை நேரம். அமரர் கல்கியின் பொய்மான் கரடு, அத்தியாயம் 14. செங்கோடன் முதலில் கொஞ்ச நேரம் குடல் தெறிக்க ஓடினான். பிறகு அவனுக்கே எதற்காக இப்படி ஓடுகிறோம், என்ன பைத்தியக்காரத்தனம் என்று தோன்றியது. ஓட்டம் நடையாக மாறியது. குடிசையில் தான் பார்த்த வெளிச்சம் உண்மையாக பார்த்ததா அல்லது வீண் பிரமையா என்ற ஐயம் உதித்தது. திருட வந்தவர்கள் அவ்வளவு பெரிய வெளிச்சம் போட்டுக்கொண்டா திருடுவார்கள்? அவ்வளவு துணிச்சலுடன் திருட வரக்கூடியவர்கள்தான் யார்? அந்த பட்டணத்து சோம்பேறிகளுக்கு அவ்வளவு தைரியமா? ஒரு நாளும் இராது. வீண் பயம். ஒருவேளை செம்பா வந்திருப்பாள். தன்னை காணாதபடியால் சிறிது நேரம் காத்திருக்கலாம் என்று விளக்கேற்றி இருப்பாள். இருந்தாலும் குடிசை ஓலை குடிசை. பக்கத்தில் வைக்கோலும் சோளத்தட்டையும் போர் போட்டிருக்கிறது. விளக்கேற்றும் போது கூட ஜாகிரதையாக ஏற்ற வேண்டும். ஆனால் செம்பா மிகவும் கெட்டிக்காரி. அவளுக்கு ஜாகிரதை சொல்லித்தர வேண்டியதில்லை. நடை கொஞ்சம் மெதுவானதும் கவுண்டரே கவுண்டரே என்று கூச்சல் போட்டுக்கொண்டு ஓடி வந்து குமாரி பங்கஜா செங்கோடனுடைய கையை பிடித்து கொண்டாள். இப்படி என்னை விட்டுவிட்டு ஓடி வரலாமா என்று கேட்டாள். சனியனே, நீ விடாமல் தொடர்ந்து வந்து விட்டாயா? நீ வருவது தெரிந்திருந்தால் ஓட்டத்தை நிறுத்தியிருக்க மாட்டேனே என்றான். கையை உதறி குமாரி பங்கஜாவை தடுமாறி கீழே விழச் செய்துவிட்டு செங்கோடன் மறுபடியும் விரைவாக நடந்தான். ஐயோ, நான் விழுந்து விட்டேன், கொஞ்சம் இரு, என்னை தூக்கிவிடு என்று பங்கஜா கத்தினாள். செங்கோடன் அவளை திரும்பியே பார்க்காமல் நடந்தான். குடிசைக்கு சுமார் 100 கஜ தூரத்தில் வந்தபோது சோளக் கொல்லையில் ஏதோ வெள்ளையாய் விழுந்து கிடப்பது அவன் கண்ணில் பட்டது. ஒரு தீனமான பரிதாபமான இதயத்தை பிளக்கும் துன்ப ஒலியும் கேட்டது. அது என்னவென்று பார்க்காமல் செங்கோடனால் மேலே போக முடியவில்லை. அருகில் போய் பார்த்தான். அது ஒரு நாய். அது சாகும் தருவாயில் கிடந்தது. அதன் வயிற்றில் இருந்து இரத்தம் சிந்திக் கொண்டிருந்தது. ஐயோ, இந்த வாயில்லா பிராணி இங்கே எப்படி வந்தது? எந்த மகா பாவி இதை வயிற்றில் குத்தி கொன்றான்? ஆஹா, அந்த போலீஸ்காரருடைய உயர்ந்த ஜாதி நாய் அல்லவா இது? இங்கே எப்படி வந்தது? யார் இதை குத்தி இருப்பார்கள்?
நாயை பார்த்ததனால் செங்கோடனுடைய மனதில் திகில் அதிகமாயிற்று. அதோடு ஆத்திரமும் பரபரப்பும் மிகுந்தன. குடிசையை மேலும் அணுகிச் சென்றான். ஆனால் இப்போது சர்வ ஜாகிரதையுடன் எந்தவித ஆபத்துக்கும் தயாராக நடந்தான். நாயை பார்ப்பதற்காக நின்ற நேரத்தில் குமாரி பங்கஜா அவனை வந்து பிடித்து விட்டாள். சளசளவென்று ஏதோ அவனை கேள்வி கேட்டு பேச வைக்க முயன்றாள். எதற்காக இவள் இவ்வளவு கூச்சல் போட்டு பேசுகிறாள்? செவிடனுடன் பேசுவது போல பேசுகிறாளே, ஏன்? கேணிக்கரை மேடும் அதன் அருகில் தென்னை மரமும் குடிசை வாசற்புறத்தை மறைத்து கொண்டிருந்தன. ஆனால் அந்த பக்கத்திலிருந்து ஒரு மனிதன் வெளிப்பட்டு வந்தது தெரிந்தது. அவன் யார் என்று சீக்கிரத்திலேயே தெரிந்துவிட்டது. எஸ். ராஜ் என்பவன்தான். இவன் ஏன் இங்கே வந்தான்? இன்னொருவன் எங்கே? சந்தேகித்ததெல்லாம் உண்மைதான் போலிருக்கிறது. செங்கோடா, உன்னை இந்த பட்டணத்து சோம்பேறிகள் ஏமாற்றி விட்டார்களா? நல்ல வேளை, காரியம் மிஞ்சி போவதற்குள் வந்துவிட்டாய். பார் ஒரு கை. செங்கோடன் ஒரு கை பார்க்க எத்தனிப்பதற்குள்ளே வேறு காரியங்கள் நடந்துவிட்டன. எஸ். ராஜ், எஸ். ராஜ், இந்த கவுண்டன் என் கன்னத்தில் அறைந்தான். விடாதே இவனை, இங்கேயே கொன்று குழியை வெட்டி புதைத்துவிடு என்று குமாரி பங்கஜா கத்தினாள். அப்படியா? உன்னையா இந்த பட்டிக்காட்டான் தொட்டு அடித்தான்? அவ்வளவுக்கு ஆகிவிட்டதா? இதோ பார், ஒரு பாடம் சொல்லிக் கொடுக்கிறேன் என்று எஸ். ராஜ் கர்ஜித்து கொண்டே செங்கோடனுடைய மார்பில் ஒரு குத்து விட்டான். அவ்வளவுதான். செங்கோடனுடைய உள்ளத்தில் குமுறிக்கொண்டிருந்த எரிமலை பொங்கியது. எஸ். ராஜின் மார்பிலும் தலையிலும் முதுகிலும் மோவாய்க்கட்டையிலும் கண்ட கண்ட இடங்களில் எல்லாம் செங்கோடனுடைய இரும்பு கைகள் சரமாரியாக அடிகளையும் குத்துக்களையும் பொழிந்தன. ஐயோ அப்பா, போதும், வேண்டாம் என்னும் எஸ். ராஜின் அபயக்குரல்கள் செவிடன் காதில் ஊதின சங்காகவே முடிந்தன. இவர்கள் இருவரும் இவ்விதம் முஷ்டியுத்தம் செய்து கொண்டிருக்கையில் குமாரி பங்கஜா குடிசையை நோக்கிச் சென்றாள். கேணிக்கரையில் ஏறி அப்பாலும் இறங்கிவிட்டாள். அச்சமயம் குடிசைக்குள்ளே இருந்து ஐயோ என்ற ஒரு நீடித்த பரிதாப ஓலம் கேட்பவர்களின் உடம்பின் இரத்தத்தை சுண்டச் செய்யும் பயங்கரத்துடன் எழுந்தது. அதே குரல் ஒரு கணம் நின்று மறுபடியும் ஆ செத்தேன் என்று அலறியது. பிறகு ஒரு நீண்ட முக்கல், விம்மல், அப்புறம் நிசப்தம். சகிக்க முடியாத நிசப்தம். முதல் ஓலத்திலேயே எஸ். ராஜும் செங்கோடனும் சண்டையை நிறுத்திவிட்டார்கள். மறு ஓலத்திற்கு பிறகு இருவரும் குடிசையை நோக்கி ஓடினார்கள். அவர்களுக்கு எதிர்ப்புறமாக வந்த குமாரி பங்கஜா கேணிமேட்டில் செங்கோடன் மேல் முட்டிக்கொண்டாள். பங்கஜா, என்ன என்ன என்று நடுங்கிய குரலில் எஸ். ராஜ் கேட்டான். தெரியவில்லையே, ஐயோ தெரியவில்லையே என்றாள் பங்கஜா.
சத்தம் குடிசைக்குள்ளிருந்தா? ஆமாம். நீ அங்கே குடிசைக்குள்ளே போனாயா? இல்லை, வாசலண்டை போனதும் சத்தம் கேட்டது, திரும்பி விட்டேன். கவுண்டரே, தீக்குச்சி பெட்டி வைத்திருக்கிறீரா? உள்ளே போய் பார்க்க வேண்டும். பார்க்கத்தான் போகிறேன். முதலில் நிஜத்தை சொல். எதற்காக இங்கே இந்த நேரத்தில் வந்தாய்? உன்னுடன் யார் வந்தது? குடிசைக்குள் யார்? என்ன செய்தீர்கள்? அதெல்லாம் அப்புறம் சொல்கிறேன் கவுண்டரே. முதலில் உள்ளே போய் பார்க்கலாம். அப்படியானால் நீங்கள் இரண்டு பேரும் என்னுடன் வாருங்கள். ஓடிப்போய் விடாதீர்கள். சத்தியமாய் நாங்கள் ஓடவில்லை. எப்படி ஓட முடியும்? நடந்ததை தெரிந்து கொள்ளாமல். நீர் முதலில் தீக்குச்சி பெட்டியை கண்டுபிடித்து விளக்கை பொருத்தும். நிலா வெளிச்சத்தில் எஸ். ராஜ், பங்கஜா இவர்களுடைய முகங்களை செங்கோடன் பார்த்தான். அந்த முகங்களில் பீதி குடிகொண்டிருந்தது. அவர்களுடைய கால்களும் கைகளும் படபட என்று நடுங்கின. செங்கோடனுக்கும் திகிலாய்த்தான் இருந்தது. ஆயினும் மர்மம் இன்னதென்று தெரிந்து கொள்ள அவன் ஆவல் கொண்டிருந்தான். அது மட்டுமா? சாம்பல் குவிந்த அடுப்பின் அடியில் யாருக்கும் தெரியாது என்று எண்ணி புதைத்து வைத்திருந்த பணம் என்ன ஆயிற்று? பரபரப்புடன் செங்கோடன் மேலே நடந்தான். தென்னை மரத்துக்கு பின்னால் குடிசைச் சுவர் ஓரமாக ஒரு நிழல் ஒரு கணம் தெரிந்து உடனே மறைந்தது. சீ சீ, செங்கோடா, உனக்கு கூடவா இந்த பிரமை? பேய் பிசாசு பூதம் எல்லாம் வெறும் பொய் என்பாயே, அறிவு எங்கே போயிற்று? குடிசையின் முன்கூரை முகப்பில் செங்கோடன் வழக்கமாக தீப்பெட்டி வைப்பது வழக்கம். ஹரிக்கன் லாந்தரை சுவருக்கு வெளியே நீண்டிருந்த மூங்கில் கழியில் கட்டி தொங்க விடுவது வழக்கம். தீப்பெட்டியை வழக்கமான இடத்திலிருந்து எடுத்துக்கொண்டான். லாந்தரையும் எடுத்து பொருத்தினான். லாந்தர் வெளிச்சத்தில் குடிசையின் வாசற்கதவு திறந்து உட்புறமாக சுவரோடு சாத்தி இருந்தது தெரிந்தது. திறந்திருந்த வாசற்படியின் மேல் சில இரத்தத் துளிகள் சிந்தி இருந்தன. இன்னும் அதோ இரத்தத்தைப் போலவே சிவப்பாக கிடந்து பளபளக்கும் பொருள் என்ன? செங்கோடன் குனிந்து அதை கையில் எடுத்துக்கொண்டான். பின்னால் வந்தவர்கள் அறியாதபடி அதை மடியில் செருகிக் கொண்டான். பிறகு குடிசைக்குள்ளே சென்றான். பொய்மான் கரடு அத்தியாயம் 15 அடுத்த பதிவில் தொடரும். நன்றி.